நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தார தப்பட்ட இனிமே தானே கிளம்ப போகுது அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் அதிரடியான ஒரு விஷயத்தை அசால்ட்டாக அசாதாரியமா முடிச்சு விட்டாங்க நம்ம மல்லி. இப்ப நம்ம கதிரேசன் மறுபக்கம் அந்த கேடுகட்ட நிஷா இவங்க கூட போயிட்டு நம்ம மல்லி இருக்க போறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் ரேணுகா என்கிற சுடரி அவளை பார்த்ததுக்கு இவங்களால முடியல. ஒரு பக்கம் தட்டு பறக்குது, அனல் பறக்குதே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பார்த்துக்க முடியாததுனால நம்ம மல்லி திரும்ப வந்துடுறாங்க. வெண்பாவுக்கும் மல்லி தேவைப்படுது. இப்ப இருந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சுடரியோட மொத்த போக்கஸும் மல்லிகிட்ட ரொம்பவே நல்லா பேசுறாங்க, நல்லா எல்லாமே பழகுறாங்க. அதே சமயத்துல மல்லியும் விஜயும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வருது. எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி உயிருக்கு உயிரா விஜய் காதலிக்கிற விஷயம் தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த அளவுக்கு ஒரு பக்கம் காதலிச்சாலும் அவரோட முதல் மணி வந்தது எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம, எந்த ஒரு ஈகோ எதுவுமே இல்லாம, கொஞ்சம் கூட பொசஷனஸ் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவர் வாழ்க்கை அவர் சந்தோஷமா அவர் பிடிச்சதால இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு அந்த போற மனப்பக்குவம் இருக்கே, யாருக்கையா வரும், அது யாருக்கு வரும், அதெல்லாம் வரையான். அந்த வரத்தெல்லாம் தவ மாதிரி யாருமே வாங்க முடியாது. அதனால வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது ராசா, இதுக்கப்புறம் நம்மள் தான் ஆட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஏறி நீ ஆடு கபிலா அப்படின்ற மாதிரி தான் ஏறி ஆடின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அது மட்டும் இல்லாம நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து உக்காந்து ஒரு இடத்துல என்னத்த பண்ண என்னத்த சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சோகமா யோசிச்சுன்னு இருக்காரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயும் இப்ப மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கா, அவ திரும்ப வந்துட்டா நான் சந்தோஷப்படுறதா இல்ல மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வேதனைப்படுறதா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் புலம்பினா இருக்காரு. யோ கதிரேசா, ஃபர்ஸ்ட் அது உன் பொண்ணியே இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் நீ தெரிஞ்சுக்கிட்டு குழப்பத்துல இருந்து வெளியே வாயா அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். ஆனா நம்ம டைரக்டர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, இந்த சீரியல் இன்னும் எப்படி இருந்தாலும் 1000 எபிசோடு கிட்ட போற மாதிரி தான் சுடரி உண்மையான சுடரின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய வரணும். அது வரையும் உங்க பேரு ரே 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 ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்கும் போது சரி ஓகேயா, எப்படியோ ஒண்ணு நீங்க இப்ப வந்து டைரக்ட் பண்ணா அது கரெக்டா தான் இருக்கும், நீங்க ஏதோ தப்பாலாம் பண்ண மாட்டீங்க, அதனால கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல பாரத்தை போட்டு அவங்க சொல்றத நாம கேட்டுக்கின்னு அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு நாம சிந்திச்சுன்னு போயிட்டு இருக்கணும். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்னடா இது நீ சென்ட்ரல் சென்ட்ரல் வந்து சொல்லிட்டு போற, புதுசா இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து இன்ஸ்டா ஐடி ஓப்பன் பண்ண போறேன், இன்னும் யாரும் ஃபாலோ பண்றதுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் விட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் ஓப்பன் செய்ய தான் போறோம். நம்மளோட சேல்ஸ், அது மட்டும் சேல்ஸ் அப்டேட்ஸை உடனுக்குடன் உங்களுக்கு தகவலை பரிமாற போறோம். நீங்க பார்த்துக்கிட்டு உங்களுக்கு விருப்பமான விஷயத்தை நீங்க வாங்கிக்கலாம், கண்டிப்பா வாங்கி பயன்பெறலாம். அதுக்காக தான் நான் ஓப்பன் பண்ண போறோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம கான்செப்டுக்குள்ள நம்ம வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல அடுத்த விஷயம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. இந்த மாதிரி தாங்க பிரச்சனையெல்லாம் ஓடின்னு இருக்கு. சரி ஓடட்டும், ஓட ஓட நாமளும் ஒரு பக்கம் சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம மல்லி கிட்ட, மல்லி இங்க வந்ததுனால உனக்கு எதனா கஷ்டமா, உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் வீட்டிலே விட்டு வந்துடுறேன், உங்களை விட்டு இதுதான் எனக்கு கஷ்டம் தான் உங்களுக்கே தெரியும், உங்களை விட்டு போய் என்னால இருக்க முடியுமா விஜய், உங்க மேல அளவு கடந்த பாசமும் ஆசையும் வளர்த்துட்டேன், என்ன பண்றது, அதை இப்போதைக்கு மறக்க முடியாது, மறக்கிற மாதிரி நான் நடிச்சாதான் ஆகணும், வேற வழி இல்லை எனக்கு, ஏன்னா எனக்கு இப்போதைக்கு யாரும் இல்லை, உங்களவே நாதின்னு சொல்லிட்டு நம்பி வந்தேன், நம்பி வந்த எனக்கு வாழ்க்கையே இல்லாம ஒரு பக்கம் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல, எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும், என் வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாத்தையும் நான் பார்த்துதான் ஆகணும், உங்களை குத்த சொல்லி என்ன ஒன்றும் ஆக போறதில்ல, என் வாழ்க்கையில நான் பண்ண தப்பு, அந்த தப்பை நான் தான் இப்ப திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோகமா நின்று இருக்காங்க. மறுபக்கம் அன்னபூர்ணி தானே, என்னாலதான் மல்லி வாழ்க்கை நாசனமா போச்சு, அந்த புள்ள எப்படியோ சந்தோஷமா இருக்க வேண்டியது, நான் தான் அவசரப்பட்டு அவளை இந்த வா இங்க வா, உன் குடும்ப சூழ்நிலை ஏத்த மாதிரி இது கரெக்டா இருக்கும், கொஞ்ச நாளைக்கு தானேன்னு சொல்லிட்டு ஆசையை கிளப்பி அந்த புள்ள மனசுல ஆசையை வளர்த்து இப்ப நடுத்தெருவுல நிக்க வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி ஃபீல் பண்ணிருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம மனோகர் இருந்துன்னு, எல்லாரும் நீங்க பேசின்னு இருக்கீங்க உங்க தப்பு உங்க தப்புன்னு, ஆனா இந்த ரேணுகாவே இல்ல, இவ யாரோ ஒருத்தி தான் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு எப்படி நிரூபிக்க போறேன்னு சொல்லிட்டு தெரியல. அதுவே எனக்கு ஒரு பக்கம் குழப்பத்துக்கு மேல குழப்பமா இருக்கு. அவ உண்மையான ரேணுகா இல்ல, அவ வேற யாருன்ற உண்மையை நான் உங்களுக்கு நிரூபிச்சே தருவேன். ஏன்னா ரேணுகா பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீங்க வந்து ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே சுத்தின்னு இருக்கீங்க. அவ ரேணுகா இல்ல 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 அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாங்க. இதுல எது உண்மை எது பொய் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்தோடய ஒரு பக்கம் அந்த சீரியல் டிங்கு டிக்குன் டிக்கு டிக்குன் டிங்கு டிக்குன் டிக்கு டிக்குன்னு ரன் ஆயிட்டு இருக்கு. பாத்துக்கலாம். வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் ஒரு பக்கம் சகிச்சுக்கிட்டு செஞ்சு விட்டுறலாம் இந்த சீரியலை. எப்படி இருந்தாலும் டைரக்டர் இருக்காருல நம்ம தலைவன், ஆடாடாடா புடிச்சாம்பாரு ஒரு கேட்ச். டைரக்டர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வசமா நிறைய விஷயங்களெல்லாம் ஒரு பக்கம் செதுக்கி வச்சிருக்காரு, செஞ்சு வச்சிருக்காரு. ஆனா அவர் சொன்னா நாம சொன்னா கேட்க மாட்டாரு. டைரக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நோக்கம் தாங்க, நீங்க என்ன வேணா பண்ணுங்க பாஸ், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு இந்த சீரியல் 1000 எபிசோடு 2000 எபிசோடு தொட்டாகணும், அதனால நான் சென்டர்ல சுடரையும் கொண்டு வருவேன். திடீர்னு விஜய் போட்டு தட்டு விஜய் போலவே மறுபக்கம் விக்ரம் சொல்லிட்டு ஒருத்தனை கொண்டு வருவேன். எனக்கு அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கு. அப்படி இல்லைன்னா மல்லிக்கு முன்னாள் காதலன் ஒருத்தர் இருந்தான்னு சொல்லிட்டு காலேஜ் லவ் ஸ்கூல் லவ்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல இருந்து ஒரு லவ் கூட்டு வந்து சென்டர்ல சொருகி விடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு திறமை இருக்கு பாஸ், திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் சொல்றாரு. யோ டேரக்டரே, என்னையா நீ இப்படி பண்றியா? இந்த மாதிரி எல்லாம் பண்ணா நாங்க எப்படியா யோசிக்கிறது? ஏதான ஒரு விஷயம் நாங்களே யோசிச்சு செய்யலாம் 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 செய்யலாம்னு வந்தா நீ எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்க விட மாட்டேன்ற, செய்யவும் விட மாட்டேன்ற, மண்டைக்கு அப்படியே கிரு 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 கிருன்னு ஓடுதியா ஒரு பக்கம் மண்டையா சுத்துதியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி விடலாம். இருந்தாலும் டேரக்டர் சார் நீங்களாம் வேற லெவல் சார், உங்க லெவலுக்கெல்லாம் நாங்க வர முடியாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.
இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இது போன்ற நிறைய வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.